ரெண்டாயிரத்திநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் மலை உச்சிக்கு கொண்டு செல்வாங்க மலைக்கு மேல வைக்கப்பட்டிருக்க நெய்யும் திரியும் போட்டு அதுக்கு மேல கற்பூர வந்து குவிக்கிறாங்க அண்ணாமலையார் திருக்கோயில்ல மாலை அஞ்சு ஐம்பத்தெட்டு மணிக்கு அர்த்தநாதீஸ்வரர் வந்து எழுந்தருளி காட்சி தருவாரு அப்ப கோயில் கொடிமரத்துக்கு எதுக்க அவங்க மரப சார்ந்தவங்க அகண்ட தீபத்தை வந்து ஏத்துவாங்க அதை தொடர்ந்து அண்ணாமலை உச்சியில வந்து மகா தீபத்தை வந்து ஏற்றுவாங்க இந்த தீபம் ஏற்றப்ப இவங்க மரப சார்ந்தவர்கள் எல்லாருமே தானா சிவபுராணம் பாடிக்கிட்டே இருப்பாங்க சிவனுக்கு உகந்ததான சங்குலியை வந்து முழங்குவாங்க மகாதீபத்தை ஏற்ற அந்த நொடி பொழுது நாங்க இறைவனோட திருவடியை பற்றியிருப்பதை போல உணர்வதா சொல்றாங்க மகாதீபத்தை ஏற்றும் சுடர சிவாச்சாரியார்டிருந்து வாங்கி செல்ற இவங்க வந்து மலைக்கு மேல ஏறதுக்கு முன்னாடி பாவ பிராதி சித்தம் வேண்டுதல் வந்து நடத்துறது வந்து வழக்கம் இந்த மகாதீபம் மலைக்கு மேல தொடர்ந்து பதினோரு நாட்கள் வந்து பிரகாசிக்கும்